அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த காணொளியானது ஒரு வித்தியாசமான ஒரு ஜாதகம். இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட்ட ஜாதகத்தை பற்றி பார்க்குறோம். ரெண்டாம் தாரமாக ஒரு பெண் வாழ்க்கைப்பட்டிருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு இதுதான் முதல் தாரம். ஆனால் அவருடைய கணவருக்கு இவங்க ரெண்டாவது தாரம். அதனால் இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட்ட ஜாதகம், அதுதான் தலைப்பு. பாருங்கள், அந்த பொண்ணு பிறந்த தேதி 22/5/1984, விடியற்கால 4 மணி, 4 AM. பிறந்த இடம் நாமக்கல். அன்னைக்கு நட்சத்திரம் அவிட்டம் ரெண்டாம் பாதம். அதனால் மகர ராசி. லக்னம் மேச லக்னம். அவிட்டம் ரெண்டாம் பாதம், மகர ராசி, மேச லக்னம். லக்னத்திலேயே புதன், ரெண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், ராகு, 7ல் செவ்வாய், சனி ரெண்டுமே வக்ரம், எட்டாம் இடத்துல கேது, 9ல் குரு வக்ரம் மாந்தி, 10ல் சந்திரன். இதில் பாருங்கள், சுக்கிரன் அஸ்தங்கம் ஆயிட்டார். சுக்கிரன் அஸ்தங்கம் ஆயிட்டார். செவ்வாயும் குருவும் சனியும், செவ்வாய் சனி குரு இந்த 3 கிரகங்களும் வக்ரம் அடைஞ்சிருக்காங்க. அந்த செவ்வாய் சனி 7ல் இருக்குது, குரு 9ல் ஆட்சியாக இருக்குது. செவ்வாய் லக்னாதிபதியாக வந்து 7ல் இருக்கிறாரு. சனி இங்கே உச்சமாக இருக்கிறார். செவ்வாய்க்கும் சனிக்கும் எவ்வளோ டிகிரி வித்தியாசம் அப்படின்னா, செவ்வாய் 203ல் நிற்கிறாரு, சனி 198, கிட்டத்தட்ட 5 டிகிரி வித்தியாசத்தில் நிற்கிறார். இது அம்சம். அம்சத்தில் எந்த கிரகமும் நீச்சமோ அந்த மாதிரி அமைப்பு இல்லை.
திதி சுனிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசும் கடகமும். கடகத்தில் கிரகங்கள் இல்லை, தனுசில் குரு மாந்தி இருக்கிறாங்க. திதி சூன்ய ராசி தனுசும் கடகமும். தனுசில் குருவும் மாந்தியும், கடகத்தில் யாரும் இல்லை. அதனால் அவங்களுக்கு யோகாதிபதி ராகா வரார். ரெண்டாம் இடத்துல இருக்க ராகு இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியாக வரார். இப்படி இருக்கிற அமைப்பில் பிறந்திருக்கிறாங்க. இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி போய் ஏழில் வக்கரமாகி சனியோட சேர்ந்து கடுமையான ஒரு பாவத்துவத்தில் தான் இருக்கிறாங்க. பாருங்கள், லக்னம் நிற்கிறது அஸ்வினி 2 கேது சாரத்தில் தான் லக்னமும் நிற்கிது. லக்னம் நிற்கிறதே கேது சாரம். லக்னாதிபதி செவ்வாய் குரு சாரம், குருவும் வக்கரம். லக்னத்தில் இருக்கிற புதன் கேது சாரம். அதனால் லக்னம் முழுசுமே கேதுனுடைய பிடியில் சிக்கிக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கேது லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் அது இல்லாமல் இந்த லக்னத்தில் இருக்கிற புதன் இந்த லக்னத்திற்கு 3க்கும் 6க்குமான கடுமையான பாவி. அந்த பாவியானப்பட்டவர் கேது சாரத்தில் நின்று தனக்கு சாரம் கொடுத்த கேதுமே புதனுக்கு 8ல் மறைஞ்சிருக்கிறார். அதனால் லக்கணம் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரியுது. 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியாக வரதுனால இவங்களுக்கு இந்த பெண்ணோட கூட பிறந்தவங்க 3 பேர் அக்கா, இவங்களோட சேர்த்து 3 பேர் அக்கா, 2 பேர். இவங்க இந்த பெண்ணுக்கு, இது ஒரு பெண் ஜாதகம். இந்த பெண்ணுக்கு மூத்த சகோதரிகள் 2 பேர் இருக்காங்க. ஒரு சகோதரனும் பிறந்தான். பாருங்க, இந்த லக்னத்துக்கு 3, இந்த சகோதர ஸ்தானம் 6. அதே மாதிரி மூத்த சகோதரன் அப்படின்னு நம்ம 11ஐயும் பார்க்கணும். 11 வந்து சனி உச்சம் செவ்வாயோட சேர்ந்து.
அதனால் இந்த பெண்ணோட பிறந்தவங்க மூத்த சகோதரிகள் 2 பேர், ஒரு சகோதரன், மொத்தம் இவங்க 4 பேர் இந்த அமைப்பில் பிறந்திருக்கிறாங்க. பிறக்கும்போது செவ்வாய் திசை 4 வருஷம் 3 மாதம் 6 நாள் வரையிலும் நான் இந்த பெண் பிறந்து 4 மாதம் 3 மாதம் 6 நாள் வரையிலும் செவ்வாய் திசை நடக்குது. லக்னாதிபதி திசை தனக்கு எதிரியான கடுமையான பாவரோன சனியோட சேர்ந்து 5 டிகிரி உள்ள கிரக யுத்தத்தில் 7ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்குறார். அதனால் 6ஆம் அதிபதியும் 3க்கும் 6க்குமான அதிபதியும் புதனாக இருக்கிறதுனால பிறக்கும்போதே கொஞ்சம் உடல் ரீதியான தொந்தரவோடு தான் இந்த குழந்தை பிறக்குது. பிறக்கும்போதே கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, வெயிட்டு கம்மியாக அந்த மாதிரி அமைப்பில் தான் பிறக்குது. கொஞ்சம் நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா புதன் வந்து அதுக்கான காரகம் இல்லையா, அதனால் அந்த நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிற ஒரு மைனர் ஒரு சின்ன குறைபாடோடு தான் பிறக்குது. அப்படி பிறந்த இந்த ஜாதகம் அந்த 4 வருஷம் வரையிலும் செவ்வாய் தசை நடந்தது. செவ்வாய் பாருங்க, குருவோடைய விசாகம் 2 குருவோட சாரத்தில் குரு வக்கரம் ஆகிட்டார். செவ்வாய் குரு சாரம், குரு வக்கரமாயிட்டார். அந்த குருவே பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டு போயிருக்கிறவங்க சொல்லுவோம். பாருங்கள், மாந்தியோட சேர்ந்து குரு 258 நிற்கிறாரு, மாந்தி 257. ஒரே டிகிரி வித்தியாசத்தில் நின்று குரு கெட்டு போய் தான் இருக்கார். அதனால் அந்த செவ்வாய் தசை ஒரு சிறப்பாலாம் செயல்பட முடியல அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுக்கடுத்து வரக்கூடிய ராகு தசை இந்த பெண்ணுடைய 22 வயசு வரையிலுமே ராகு தசை நடக்குது. ராகு 2ஆம் இடத்துல இருக்குது. அதனால் 2ஆம் இடத்துல இருக்கிற ராகு தொடக்க கல்வியை கொடுக்கணும். அந்த ராகு நிற்கிற சாரம் சந்திரனுடைய சாரம். பாருங்கள், ராகு நிற்கிறது ரோஹிணி 2 சந்திரன், ராகு நிற்கிறது ரோஹிணி 2 சந்திரனுடைய சாரத்தில் நிற்கிறாரு.
அந்த சந்திரனுடைய சாரத்தில் சந்திரன் வந்து 1 2 3 4க்கு அதிபதியாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டை பார்த்தாலுமே தொடக்க கல்வியில் அவ்வளோ சிறப்பாக ஒன்றும் கொடுக்கல. அந்த சிறப்பான கல்வி நல்லா படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஏதோ பள்ளிக்கூடம் போகிறோம் படிக்கிறோம் அப்படிங்கிற அமைப்பில் தான் இருக்காங்க. ஆனால் அந்த உடல் ரீதியான தொந்தரவுகள் கொஞ்சம் அடிக்கடி பண்ணிக்கிட்டு தான் இருந்தது. கொஞ்சம் ரொம்ப இழைச்சி போய் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. இப்படி வந்து இந்த 18 வருஷமும் தன்னுடைய 22 வயசு வரலுமே இந்த ராகு தசை நடக்குது. இடையில இந்த ராகுல சூரியன் நடக்கும்போது அப்பாவுக்கு ஒரு சின்ன விபத்தும் ஏற்படுது. ராகு திசையில் சூரிய புத்தி நடக்கும்போது வண்டியில் போய் அப்பா வந்து ஒரு விபத்து ஏற்படுறாரு. கொஞ்சம் காலில் கொஞ்சம் கட்டு போடுற அளவுக்கு கொஞ்சம் விபத்து ஏற்பட்டிருக்கு. ஒரு ஆக்சிடெண்ட் ஏற்படுது. இந்த ராகு திசை பெருசாக ஒன்றும் பொருளாதாரத்தையோ இல்லை குடும்பத்துக்கு ஒரு பெரிய வளர்ச்சியையோ ஒன்றும் கொடுக்க முடியல. ஏதோ அப்படி ஓடிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி தான். இந்த லக்னத்தினுடைய 5ஆம் அதிபதியாக வர சூரியன் பாருங்கள், 2ஆம் இடத்துல பகை பெற்று தான் இருக்கிறார். 9ஆம் அதிபதி குருவுமே, 9ஆம் அதிபதி பாருங்க குருவுமே ஒரு சிறப்பான இடத்துல இல்லை. அதனால் அந்த 5 9 கெட்டு போச்சு அப்படின்னாவே அது ஒரு ரெண்டாவது லக்னமும் கேதுனுடைய பிடியில் சிக்கியிருக்கு. அதனால் ஒரு பெரிய யோகத்தை தரக்கூடிய ஜாதகமாக இல்லை அந்த ராகு தசை முழுசுமே. அதுக்கடுத்தது குரு தசை வருது. இந்த குரு பாருங்க, அவங்களுடைய 22 வயசுக்கு அப்புறம் வரக்கூடியது குரு திசை. அந்த குரு திசையில் அந்த குரு வந்து 9ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி. அவர் நிற்கிற சாரம் பாருங்கள், பூராடம் 2. குரு நிற்கிறது பூராடம் 2, சுக்கிரனுடைய சாரம். இந்த லக்கணத்துக்கு 2க்கும் 7க்குமான அதிபதி. அதனால் அந்த குரு தசை கல்யாணத்தை பண்ணி வைப்பார். பாருங்க, 7ஆம் இடத்துல செவ்வாயும் சனியும் கடுமையான பாவத்தில் இருக்கிறாங்க. 5 டிகிரி வித்தியாசத்தில் கிரக யுத்தத்துலையும் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது 7ஆம் இடத்துல செவ்வாய் சனி இருந்தாவே திருமணம் நடக்காது அப்படின்னு நம்மளுடைய மூல நூல்கள் சொல்லுது. ஆனால் 7ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் ரெண்டுமே வக்கரம்.
அப்போ கல்யாணம் அப்படிங்கிறது ஜாதகத்துக்கு இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏழாம் இடத்துல கல்யாணமே இல்லை. ஆனால் குடும்பம் அமையுமா? சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். குடும்பத்தை அமைச்சு கொடுக்கணும். அஸ்தங்கமாக இருந்தாலும் குடும்பத்தை அமைச்சு கொடுக்கணும். ஏன்னா சுக்கிரனுக்கும் புதனுக்கும் அஸ்தங்க தோஷம் பெருசாக அந்தளவுக்கு இல்லை. குடும்பத்தை அமைச்சு தரணும். ஆனால் ஏழாம் இடத்துல கணவன் ஸ்தானத்தில் வந்து செவ்வாயும் சனியும், சனி கடுமையான உச்சத்தில் இருந்து பாவத்தில் இருக்கிறார். இப்போ பாருங்கள், குருதசை குரு புத்தி 24 வயசு. குருதசை பிறந்த உடனே தன்னுடைய தசை தன்னுடைய புத்தியிலேயே அவ்வளோ சிறப்பாக வேலை செய்யாது. அதனால் 24 வரையிலும் ஒன்றும் அதுக்கு பின்னாடி படிக்க முடியல. +2க்கு பின்னாடி இந்த ஜாதகர் படிக்க முடியல, வீட்டில் இருந்துடுறாங்க. ராகு தடை பண்ணிடுது. அதனால் படிப்பை தூக்கி போட்டுடுறாங்க. அதுக்கடுத்து வீட்டில் இருக்கிற தோட்டத்தை வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டில் இருக்காங்க. அதுக்கடுத்தது குருதசையில் சனி புத்தி நடக்குது. குரு தசையில் சனி புத்தி. குரு பாருங்க, சுக்கிரனுடைய சாரத்தில் நிற்கிறார். குரு சுக்கிரனுடைய சாரம், சுக்கிரன் ரெண்டாம் இடம். அதனால் குரு குடும்பத்தை அமைச்சு கொடுக்கணும். குரு தசை, குரு வந்து சுக்கிரனுடைய சாரம், சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல, குரு ஒன்பதாம் இடம். அதனால் இந்த குருவானவர் குடும்பத்தை அமைச்சு தரணும். ஆனால் ஏழாம் இடம் கெட்டு போயிருக்குது, கடுமையான பாவஸ்தலம். ஏழாம் இடத்துல இருக்கிறவர் சனியும் செவ்வாயும். அதனால் இந்த செவ்வாயோ சனியோ, சனி 10க்கும் 11க்குமான அதிபதி, பாதகாதிபதியும் கூட. பாதகாதிபதி ரொம்ப உச்சமாகி இருக்கிறாரு. பாதகம் செய்கிறதுக்கு, திருமணத்தை தடை ஏற்படுத்துறதுக்கு. லக்னாதிபதி புத்தி பண்ணி வைக்கலாம். ஆனால் பாருங்கள், இந்த சனி நிற்கிற சாரம் ராகுனுடைய சாரம், தனக்கு 8ல் புரிஞ்சிருக்கிறார். அப்படி இருந்தும் இந்த ராகு சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த சனி புத்தியிலேயே, குரு தசை சனி புத்தியிலேயே 2010 திருமணம் ஏற்படுது. தன்னுடைய 25வது வயசில் 2010 திருமணம் ஏற்படுது. அதே 2011 அதே சனி புத்தியிலேயே ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. பாருங்கள், எவ்வளோ ஒரு அற்புதமான இது. சனி ஏழாம் இடத்துல இருக்கிற அந்த ஒரே காரணத்தினால உச்சம் பெற்று வக்கரமானதனால நீச்ச பலன். அதனால் சனியுடைய, அதாவது சனி இந்த பாதகாதிபதியினுடைய பலனை வந்து மட்டுப்படுத்துறது, குறைச்சிருது. அதனால் குருதசை சனி புத்தியில் சனி நிற்கிற சாரம் ராகுவாக இருந்தால் ராகு சுக்கிரனோட சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அப்போ 7க்கும் 2க்கும் கனெக்ஷன் ஆயிடுச்சு. அதனால் திருமணம் செஞ்சு வச்சிருச்சு. எப்படி திருமணம் செஞ்சு வச்சிருக்குது அப்படின்னா, செவ்வாய் சனி 7ல் இருந்தாலே முறையான திருமணம் அல்ல, திருமணம் இல்லை. அதனால் முதல் திருமணம் அப்படிங்கிற வாய்ப்பு இல்லை. அப்போ அதனால் இரண்டாம் திருமணம் எப்படி வரும்? இந்த பொண்ணுக்கு முதல் திருமணமே இல்லை, அப்போ இரண்டாம் திருமணம் எப்படி வரும்? அதனால் இரண்டாம் தாரமாக இவங்க போய் வாழ்க்கப்படுறாங்க. இரண்டாம் தாரமாக ஏற்கனவே கல்யாணமாகி டைவர்ஸ் ஆன ஒருத்தருக்கு போய் இந்த ஜாதகர் வாழ்க்கப்படுறார். 2010 திருமணமாகி 11 ஒரு ஆண் குழந்தை. அதுக்கு பின்னாடி குழந்தைங்களை முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு கூட முயற்சி பண்ணுறாங்க. இதுவரையிலும் எந்த சக்ஸஸும் இல்லை. காரணம், அஞ்சாம் அதிபதி சூரியனாக இருந்து ராகு போல சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த சூரியனும் சூரியன் சாரத்திலே நிற்கிறாங்க. ராகு சந்திரனுடைய சாரம், சுக்கிரன் சூரியனுடைய சாரம். அதனால் இந்த ரெண்டாம் இடம் கடுமையான கொஞ்சம் பாதிப்பு அடைஞ்சிருக்குது. அஞ்சாம் இடமும் பாதிப்பு அடைஞ்சிருக்குது. ஒன்பதாம் இடமும் குரு வக்கரமாக இருக்குது. ஏன்னா பெண்ணுக்கு ஒன்பதாம் இடம் புத்திரஸ்தானம் இல்லையா, குரு வக்கரமாக இருக்குது. இந்த முதல் குழந்தை ஆண் குழந்தை பிறந்தது ரொம்ப தெய்வீக சக்தி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களாம் நினச்சி ரொம்ப அந்த குழந்தைய பாதுகாத்துட்டு வராங்க. அவங்க நல்லா இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து 6 நம்ம படிக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. அதனால் பாருங்கள், ரெண்டாம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனால குடும்பத்தை அமைச்சு தரணும். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, ரெண்டாம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனால குடும்பத்தை அமைச்சு தரணும். ஆனால் 7ல் வந்து செவ்வாயும் சனி இருந்தால் திருமணமே இல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய மூல நூல்கள். செவ்வாயும் சனியும் வக்கரமாக இருந்தால் திருமணமே இல்லை, ஆனால் குடும்பத்தை அமைச்சு தரணும். அதனால் இந்த ஜாதகி இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட்டு குடும்பத்தை அமைச்சு கொடுத்துட்றாங்க. இன்றைக்கி சந்தோஷமான நிலைமையில் இருக்காங்க. ஒரே ஒரு ஆண் குழந்தை மட்டும் இருக்குது.
பெண் வாரிசு எதுவும் இல்லை. இறுதியாக இன்னொன்று சொல்லணும்னா மறந்துட்டேன். ராகு திசையில் சந்திர புத்தி, ராகுல சந்திரன் நடக்கும்போது பாருங்கள், ராகு வந்து சந்திரனுடைய சாரத்திலேயே நிற்கிறாரு. சந்திரன் வந்து செவ்வாயினுடைய சாரம், செவ்வாயினுடைய சாரம், சந்திரன் செவ்வாயினுடைய சாரம், செவ்வாய் பார்க்குறாரு. அதனால் இந்த ராகு திசை சந்திர புத்தியில் அம்மாவை காலி பண்ணிடுச்சு, அம்மா தவறிட்டாங்க. ராகு திசை சூரிய புத்தியில் அப்பாவுக்கு விபத்து தான் ஏற்பட்டுச்சு. ஆனால் ராகு திசை சந்திர புத்தியில் அம்மாவை காலியே பண்ணிடுச்சு. பாருங்கள், ராகு நிற்கிறது சந்திரனுடைய சாரம், ராகு சந்திரனுடைய சாரம். ராகு சந்திரனுக்கும் ராகு கேதுக்கும் அவ்வளவு இல்லை, ஒற்றுமை இல்லை. சந்திரன் நிற்கிறது பாருங்கள் செவ்வாயினுடைய சாரம், சந்திரன் நிற்கிறது செவ்வாயினுடைய சாரம். செவ்வாய் ஏற்கனவே கெட்டு போயிருக்கிறார், சனியோட சேர்ந்து, உச்ச சனியோட சேர்ந்து வக்கரமாகி கெட்டு போயிருக்கிறார். அந்த கெட்டுப்போன சனி தான் சந்திரனை பார்க்குறாரு. அதனால் ராகுல சந்திரன் அந்த ராகுதச சந்திர புத்தியில் அம்மாவை பலி கொடுத்துட்றாங்க. பின்னாடி 2010 இவங்களுக்கு திருமணம் ஏற்படுது. இன்றைக்கி நல்லாவே இருக்கிறாங்க. இந்த ஜாதகம் நம்ம எதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, குடும்பஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிற ஒரு கிரகம் குடும்பத்தை அமைச்சு கொடுக்குது. என்னதான் ஏழாம் இடத்துல வந்து கடுமையான பாவராக இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருக்கிற கிரகமும் ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி தருது. அது ஏதாவது ஒரு வழி அப்படிங்கிறது நம்ம பார்த்து நம்மளுடைய மனசு தான் காரணம். எப்படி ரெண்டாம் தரமாக நம்ம வாழ்க்கைப்படுறது அப்படின்னு நினச்சா கொஞ்சம் சிரமம் தான். அதனால் எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் நீடித்த செல்வமும் நல்லா உடல் ஆரோக்கியமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.